உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பைக்கை எடுத்துக்குவோமே. நம்முடைய சொந்தக்காரரு அவருடைய சொந்த உழைப்பினால ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னா அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர் என்ன செய்யறாரு? கேடிஎம் பைக் வாங்கினாலும் அதை நம்ம இஎம்ஐல வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுதா இல்லையா? இது அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் பகிரங்கமாக போருக்கு அழைக்கக்கூடிய செயல் என்பதை உணர்ந்து செய்யலாம் இல்ல. இந்த நேரத்துல அவனுக்கு முன்னாடி எப்படியாவது நாம் இருக்கிறோம் என்ற எண்ணம், இந்த எண்ணம் நாளைக்கு எங்க கொண்டு போய் நம்மளை தள்ளும்? நரக படுகொலியில நம்ம போய் தள்ளும் போது அந்த நேரத்துல இறைவனத்துல புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லையே. தர்மத்திற்கான வாசல்கள் திறக்கப்படும் போது அதை விட்டு விட்டும் இந்த மாதிரி ஆடம்பரங்களை நோக்கியும் அனாச்சாரங்களை நோக்கி நாம போவது படைத்த ரப்புல் சரியான முறையில பார்க்கப்படுமா? கையில இவ்வளவு பொருளாதாரம் இருக்கும் என்றுதான் ஆடிக்கொண்டிருக்கிறாய். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அஸ்மா பின் ரலியல்லாஹு அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் அவர்களுடைய மகளான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க, லா தூஇ, அல்லாஹ்வுடைய பாதையில உனக்கு தர்மம் செய்யக்கூடிய வழி ஒன்று திறக்கப்பட்டால், வாசல் ஒன்று திறக்கப்பட்டால் அதை நீ வழங்காமல் முடித்து வைத்துக் கொள்ளாதே.